கவினோட ஸ்டார் திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இளன் அப்படின்னு சொல்றவர் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இப்ப வரைக்குமே நாலு மில்லியன் வியூஸை தாண்டி இருக்கு. இந்த ட்ரெய்லர் ரீச் ஆகுறதுக்கு என்ன அவசியம்? இந்த படம் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சு ஒரு மோட்டிவேஷனல் படமா இருக்கும் அப்படின்னு பெரிதளவுல எதிர்பார்க்கப்படுது. அந்த ட்ரெய்லர்ல வந்த சிறு வார்த்தைகளை கூட கட் பண்ணி இப்ப வரைக்கும் தங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வச்சு ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க.
இங்கே கற்றுக்கிறது கூட காசு தேவையாக இருக்குல்ல சார். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார். அப்பா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாக ஆயிடுச்சுப்பா.
ஈவன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட அதை ஸ்டேட்டஸ்ல வச்சு கவினோட திரைப்படம் அப்படின்னு சொல்லி பூரிச்சு போயிருக்கிறாங்க. இந்த ஸ்டார் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் போதுதான் தெரியும் மோட்டிவேஷனல் திரைப்படமா இருக்கா இல்ல யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிதளவுமே பிடிச்சிருக்கா, என்ன மாதிரியான எதிர்பார்ப்பை பூரணத்துவப்படுத்த போகுது அப்படின்னு நாளைக்கு தான் தெரியும். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ண போறாரு. காட் திரைப்படத்துல விஜய்க்கு ஆரம்பிச்சு இப்போ அறிமுகமாகிற நிறைய நடிகர்களுக்கு யுவன் சங்கர் ராஜா தன்னுடைய இசையை அர்ப்பணிச்சிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். நாளைய தினம் தான் தெரியும் இசை, எழுத்து, நடிப்பு, இயக்கம் இதெல்லாமே சேர்ந்து ஸ்டார் வடிவத்துல ரிலீஸ் ஆக போகுது. மக்கள் இதை கொண்டாடுவாங்களா அப்படின்னு நாளைய தினம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.